அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கார சட்னி அரைக்க போகிறோம். கார சட்னிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம் வாங்க. 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஒரு 5-6 பல் பூண்டு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் பொடிசாக நறுக்கி எடுத்துக்குவோம். இப்போ வெங்காயம் தக்காளியை பொடிசாக நறுக்கியாச்சு. இப்போ ஒரு சட்டியை அடுப்பில் வச்சுக்குவோம். அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குவோம். இப்போ எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே இந்த மிளகாயை சேர்த்துக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, மிளகாயை சேர்த்துடலாம். இதை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்குவோம் தனியாக. கருகிராமல் எடுத்து வச்சுக்குவோம். இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் தக்காளியும் போட்டுடலாம். இதோட பூண்டையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக உப்பையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக தக்காளியும் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிருவோம். இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டுருவோம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு. இதை கருவேப்பிலை சேர்த்துருவோம். இப்போ இதை சட்னியில் சேர்த்துடலாம். இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை வீட்லேயே ரெடி பண்ணி பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.